Lifetuner Tamil YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய மருத்துவம் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா கருவளையம். நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க. ஆண் பெண், நான் காலேஜுக்கு போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே கருவளையம் இருக்கா ஏன் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மேரேஜ்க்காக நான் இருக்கேன், கருவளையம் இருக்குது ஏன்னு கேட்குறாங்க. கருவளையம் அப்படிங்கிறது எதனால் வருது? இதுக்கான ஒரு முத்திரையை முதல் நம்ம பார்க்கணும். நம்ம எப்படி ஒரு முத்திரையை போட்டால் மனம் பக்குவம் அடையுமா? மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நிறைய பேரோட கண்ணில் நீங்கள் இதை பார்க்கலாம். கண் உள்ளே போயிருக்கும், தூங்காமல் இருப்பாங்க, ப்ளஸ் எதையோ நிலை குத்திய சிந்தனை இருக்கும். கண் உள்ளே போய் கிடக்கு பாரு அப்படிம்பாங்க, குழி உளுந்து கிடக்கும்பாங்க இல்லையா, அதெல்லாம் பவுன்ஸ் ஆகிறத நம்ம அழகாவே பார்க்கலாம்.
மந்திராலயம் டிவைன் வேர்ல்ட் வாழ்க்கை தடையை நீக்கி பாதுகாப்பும் அதிர்ஷ்டமும் தரும் அற்புத பிரம்மாஸ்திரம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life tuner Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayansenthilkumar. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா கருவளையம். நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க. ஆண் பெண், நான் காலேஜுக்கு போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே கருவளையம் இருக்கா ஏன் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மேரேஜ்க்காக நான் இருக்கேன், கருவளையம் இருக்குது ஏன்னு கேட்குறாங்க. கருவளையம் அப்படிங்கிறது எதனால் வருது? கருவளையம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சன்டேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மங்கு, மாசு, மறு இந்த மாதிரி கலர் டேர்ன் ஆகுது பார்த்தீங்களா, அது சன்டேன். கருவளையம் என்பது தூங்காமல் இருப்பதனால். ஏன் தூங்காமல் இருக்காங்க? இந்த வேலை பளு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மன உளைச்சல், கடன், ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஐயோ நம்ம வாழ்க்கையை பறி போயிடுச்சு, ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி, இந்த மாதிரியான சூழ்நிலை மட்டுமே ஒருத்தருக்கு கருவளையம் டார்க் சர்க்கிள் வரும். நம்ம வேணால் சிரிச்சுக்கலாம், இல்லை இல்லை நான் வந்து தூங்கலைன்னு மலிக்க தான் முடியுமே ஒழிஞ்சு அதுக்கான உள்ளார்ந்த உள்மனதில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு விஷயம்தான் கருவளையம். முகம் உள்ளொளி பெருக்கி வெளியில் பெருக்கணும். நம்ம வந்து வந்ததை நம்ம வந்து கிளியர் பண்ணுறதுக்கான மெடிசன் கொடுக்குறேன். ஆனால் ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் இதுதான் மட்டுமா தான் இருக்கும். நம்ம நேர்மையாக நம்ம யோசிச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு மன அழுத்தம், மனபாரம், இதுதான் வந்து கண் நம்ம தூங்காமல் இருக்கும், நம்ம தூங்காமல் இருப்போம், எதையாவது யோசிச்சுட்டே இருப்போம். விடிஞ்சா பல பிரச்சனைகள், அடுத்தது முடிஞ்சா ஒரு பிரச்சனைகள் இருக்குது, ஒன்றை விட்டால் ஒன்று ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஏதோ ஒன்று இழந்த ஒரு அவபாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு மனோதிடம், மனோபலம், இதுக்கான ஒரு முத்திரையை முதல் நம்ம பார்க்கணும். இப்படி கருவளையத்தை வந்து வரத்துக்கான வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா மன உளைச்சல், அந்த மனோதிடத்தை இறக்கிறதுக்கான ஒரு முத்திரையை நம்ம சொல்லுவோம். இந்த முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். நம்ம எப்படி ஒரு முத்திரையை போட்டால் மனம் பக்குவம் அடையுமா? கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி நம்ம இன்னொரு வந்து ஒரு கசாயம், கசாயம்னா பயந்துடாதீங்க. நம்ம வந்து உடல் நலத்தை பேணி காப்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு லிக்விட்னு எடுத்துக்கலாம், ஒரு காஃபின்னு எடுத்துக்கலாம், ஒரு டீன்னு எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் வந்து கஷாயம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கசைந்து பிழித்து எடுப்பதால் அது கசாயம் அப்படிம்பாங்க, சாயம் இறக்கி எடுப்பதால். ஸோ எந்த இலை இருக்கோ அதோட சாயத்தை எடுப்போம், சாரத்தை எடுப்போம், அந்த சாறை எடுப்போம். இதுதான் அதோட விஷயம். அதனால கசாயம்னு வந்துச்சு. ஸோ மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நிறைய பேரோட கண்ணில் நீங்கள் இதை பார்க்கலாம். கண் உள்ளே போயிருக்கும், தூங்காமல் இருப்பாங்க, ப்ளஸ் எதையோ நிலை குத்திய சிந்தனை இருக்கும். இதுதான் இந்த கருவளையத்துக்கான மெயின் காரணம். ஸோ உள்ள ஒளியை பெருக்கிறதுக்கு உள்ளே நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும் இல்லையா? அதுக்கான இந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸ், இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அழுத்துங்க அப்படி லைட்டாக ஒரு ப்ரெஷர் காலைல எழுந்திரிச்ச உடனே. இப்போ உங்களுக்கு மனபாரம் இருந்தாலும் லைட்டாக அப்படி வச்சுட்டு ஜஸ்ட் அப்படியே கண்ணை மூடி பாருங்கள். லைட் பிரீத் அண்ட் விட்டு பாருங்கள். ஏதோ ஒன்று உங்கள் உடம்புல வந்து டக்குன்னு ஒட்டும் மேக்னெட் மாதிரி. அதுதான் தைரியம் என்ற மிக அற்புதமான ஆறா. அதாவது இறுக்கம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இறுக்கம் எங்கே மனசில் இருக்க இறுக்கம் காணாமல் போகும், மனதிடம் இறுக்கமாக இருக்கும். வந்தால் பார்த்துக்கலாம், எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை எங்கே கொடுக்கும்? மூளை உங்களுக்கு கொடுக்கும். நாளைக்கு தானே பிரச்சனை, இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்ல, இன்னைக்கு நான் யோசிக்கிறேன், இன்னைக்கு நான் திங்க் பண்ணுறேன், நாளைக்கு பிரச்சனை முடிப்பு. இந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இந்த முத்திரை. என்னடா சாதாரண இப்படி கை வச்சு வச்சா என்ன நடக்க போகுது? 5 எலமெண்ட்ஸ் சாதாரண விஷயம் கிடையாது. பஞ்சாஸ்திரம், 2 பஞ்சாஸ்திரம் செஞ்சால் என்ன ஆகுது? தசம் 10. இந்த தசத்தில் என்றைக்குமே சதம் மட்டுமே இருக்கும் வெற்றி. ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கோ நீங்கள் வச்சு இப்படியே லைட்டாக ஒரு ப்ரெஷர், கண்ணை மூடிக்கோங்க, ரிலாக்ஸாக மூச்சை விட்டு இழுத்து விடுங்க, போதும். எங்கேயோ ஒன்று பாரம் ஒன்று குறையும், ஏதோ ஒரு டஸ்ட் நம்மளை விட்டு போகும். அந்த அப்படியே நம்ம ஏதோ ஒரு புதுசான ஒரு உலகத்தில் இருக்க ஒரு அந்த ஃபீல், ஒரு தைரியம், கம்ஃபர்ட். தனியாக ஒரு கூட்டத்துக்குள்ளே போய் அந்த ஒரு பெரிய தீவிரவாதி கூட்டத்தில் மாட்டும் பொழுது ஒரு 10 பேர் நம்ம ஆட்கள் இருந்தோம்னா அப்படி ஒரு கம்ஃபர்ட் இருக்கும்ல, அந்த கம்ஃபர்ட் இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முத்திரை. அதே மாதிரி நம்ம எடுக்க வேண்டிய அந்த கசாயம் சொன்ன பார்த்தீங்களா, அதுதான் அகத்தை சீர் செய்யக்கூடிய சீரகம்தான் அந்த கசாயம். சீரகத்தோடு எதை சேர்க்கிறோம்? நம்மளுடைய அருமருந்தாகிய, அதாவது நம்ம சொல்லுவாங்க மருந்து மருந்து சொல்லுவாங்க, என்ன அந்த பட்டை, இந்த பட்டை பவுடர்னு சொல்லுவாங்களே, பிரியாணி பட்டை போடுறாங்க, அந்த பட்டை பவுடர் அதுதான் முக்கியம். அதான் சீரகம் பட்டை ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. அதுலேருந்து ஒரு அதாவது இதில் 100 கிராம் இது 100 கிராம் எடுத்துட்டு, பட்டைனா அந்த லவங்க பட்டை. ஸோ பூவெல்லாம் வேணா பட்டை பிரியாணிக்கு போடுவாங்க இல்லையா, பட்டை பட்டையாக, அது 100 கிராம். சின்னமன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது 100 கிராம். சீரகம் 100 கிராம், அவ்வளோதான். சீரகத்தை மட்டும் லைட்டாக எப்பொழுதுமே எந்த சீரகம் எப்போ யூஸ் பண்ணாலும் லைட்டாக ஒரு பொண்ணு வறுத்துக்கணும். ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காலையில், இல்லை சாயந்தரம் ஒரு டீஸ்பூன், இல்லைன்னா கால் டீஸ்பூன் இப்படி கொடுத்துட்டு எடுத்துகிட்டு பாருங்கள். அகத்தில் உள்ள கழிவுகள் நீரும் தீரும், எல்லா சக்திகளும் உள்ளே சேரும். இதுதான் விஷயமான விஷயம். ஸோ இதை எடுக்கணும், முத்திரை எடுத்துக்கிறோம், இதை எடுத்துக்கிறோம். இதை எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு பொலிவு இருக்கும், தசை நார்களுக்கு ஒரு இயக்கம் இருக்கும். அப்போ எங்கே தூங்காமல் இருக்கும் பொழுது போஷாக்கு கண்ணில் இருக்கக்கூடிய போஷாக்கு போகுது பார்த்தீங்களா, அதில் ஒரு மிளிர்ச்சி இருக்கும். அங்கே நினைவு சுருக்குகள் அழகாக சுரக்க சேரும். இதுதான் முக்கியமான விஷயம். இது இன்டேக் எடுத்துக்கிற ஒரு விஷயம். இப்போ வெளி பாதிக்கப்பட்டிருந்துச்சு இல்லையா, அதுக்கு தான் மகிழம் பூ ப்ளஸ் முக்கியமாக சொல்லலாம் மகிழம் பூ இருக்குது பார்த்தீங்களா, நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. அதை நான் பன்னீர் விட்டு அரைத்து அழகாக நைட்டு படுக்கும் போது போடுங்க போதும், வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. வெறும் மகிழம் பூ மட்டும் போட்டாலே போதுமான விஷயம்.
3 நாள் போட்டு பாருங்கள், உங்கள் கண்ணில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஒரு பொலிவு இருக்கும். நல்லா கண்ணை போட்டு, அதாவது சந்தனம் மாதிரி அழகமாக சந்தனம் மாதிரி, சந்தனத்தை சேர்த்துட வேண்டாம். நீங்கள் சந்தனம் மாதிரி அந்த பவுடரை ஒரு பன்னீரில் எடுத்துட்டு அப்படியே ஒரு 2 பால் மாதிரி லைட்டாக அப்படி வச்சு லைட்டாக பேட்ச் பண்ணிக்கோங்க கண்ணு. அது ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அந்த தண்ணி வந்து உள்ளே போகும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த சந்தனத்தை உருட்டி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பக்குவத்தில் உருட்டி லைட்டாக அப்படி வச்சு பேட்ச் மாதிரி போட்டு நைட்டு படுக்க போகும்போதோ இல்லை வீட்டில் இருக்கும்போதோ வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு டே பண்ணும் போதே நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை பண்ண பண்ண அந்த கண்ணும் பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ளோங்கி இருக்கும்ல பாரு, கண்ணு உள்ளே போய் கிடக்கு பாரு அப்படிம்பாங்க, குழி உளுந்து கிடக்கும்பாங்க இல்லையா, அதெல்லாம் பவுன்ஸ் ஆகிறத நம்ம அழகாகவே பார்க்கலாம். அதே மாதிரி கண்ணுக்கும் ஒளி கிடைக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பல பேருடைய பிரச்சனைகளில் வாழ்க்கையில் என்னென்னமெல்லாம் இருக்கலாம், பணமாக இருக்கலாம், மனமாக இருக்கலாம், ஃபெயிலியராக இருக்கலாம், தோல்வியாக இருக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கோ. ஆனால் இந்த சீரகம் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ், சீரகமும் லவங்கப்பட்டையும் உங்கள் உடம்பை தேற்றும், ரத்தத்தை சுத்தம் பண்ணும், அதே மாதிரி மனசுக்கு ஒரு தைரியத்தை தரும். இந்த முத்ரா உங்களுக்கு ரொம்ப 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 அழகான ஒரு விஷயத்தை தரும். ரொம்ப சிம்பிள். என்னடா அப்படி வச்சா அது நடக்குமா? வச்சு தான் பாருங்களேன், ஒரு ஈர்ப்பு இருக்கும். இந்த கையில் ஒரு ரொட்டேஷன் இருக்கும், இந்த இடத்துல ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டு, அதுதான் வந்து பரிமாற்றம். அந்த குவாண்டம் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே நடக்கும். குவாண்டம் ஃபீல்டு இருந்தாலே மனம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், மூளை ஸ்ட்ராங்காக இருக்கும், உடல் ஸ்ட்ராங்காக இருக்கும், சோலார் பிளெக்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும். எப்படி இருந்தால் உங்களுக்கு எல்லாம் பேலன்ஸில் தானே இருக்கும். எல்லாம் பேலன்ஸ் தவறுனா மட்டும்தான் பிரச்சனை. ஸோ இதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயம்தான். கருவளையம் இந்த ஃபேஸ் மட்டும் கிடையாது, இந்த face is the index of the மைண்ட்னு அடிக்கடி சொல்லக்கூடிய காரணம், உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்குக அப்படின்னு சொல்றது காரணம், உள்ளே சாப்பிடணும் நல்லா, உள்ளம் நல்லா இருக்கணும், வெளியில சூப்பரான ஒரு விளக்கு எரியும், அதுதான் அழகிய விளக்கு. வாழ்க்கையும் அழகாக துன்பத்தை விலக்கிவிட்டு வெளிச்சத்தை நோக்கி ஓடக்கூடிய நம்மளுடைய ஆன்ம தேடல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரகசியம்தான் உள் ஒளி பெருக்குக, சந்தோஷம் என்ற ஒரு மிளிரும். ஸோ எல்லாமே இந்த நான் சொன்ன இந்த 3 கம்பேக்டில் அடங்குது. இன்னைக்கு சந்தோஷத்துக்காக மட்டுமே ஓடி திரிகிறோம், அதை இழந்து வாடி திரிகிறதுக்கான எந்த விஷயமும் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அதான் முன்னோர்கள் சிம்பிளான விஷயங்கள் டிப்ஸாக கொடுத்து இதை பண்ணு, இதை பண்ணு, இந்த நாட்கள் இதை பண்ணு, இதை ஃபேஸ் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அதுக்கு தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல கண்டென்ட் வேணும்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன்.
கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்ப என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.